எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ninety days பிளானில் டெஸ்ட்டு டூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழ் இயல் இரண்டு தான் நம்ம பார்க்குறோம். ஆன்சர் தெரிஞ்சுங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்ற இவ் அங்கன் உலகு அளித்தலான் எனும் பாடல் இடம்பெற்ற நூல். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, திங்களை போற்றுதும் திங்களை போற்றதும் இவ்வரிகளில் வந்துள்ள எதுகை சொற்கள். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் இவ்வரிகளில் வந்துள்ள எதுகை சொற்கள். கொஸ்டின் நம்பர் மூணு, திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் இவ்வரிகளில் திங்கள் எனும் சொல்லின் பொருள் என்ன? கொஸ்டின் நம்பர் மூணு, திங்களை போற்றதும் திங்களை போற்றதும் இவ்வரிகளில் திங்கள் என்னும் சொல்லின் பொருள் என்ன? கொஸ்டின் நம்பர் நாலு, பொருத்துக. கொங்கு கருணை, அலர் மலர்தல், திகிரி ஆனைச்சரகம், அலி மகரந்தம். கரெக்டான ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஸ்டின் நம்பர் நாலு, பொருத்துக. கொங்கு கருணை, அலர் மலர்தல், திகிரி ஆனைச்சரகம், அலி மகரந்தம். ஆன்சர் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, அகவரிசைப்படுத்துக, அகவரிசைப்படுத்தி எழுதுக. கொஸ்டின் நம்பர் அஞ்சு, அகவரிசைப்படுத்தி எழுதுக. கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் எது அகவரிசைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் ஆறு, ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் இவ்வரிகளில் ஞாயிறு எனும் சொல்லின் பொருள். கொஸ்டின் நம்பர் ஆறு, ஞாயிறு போற்றதும் ஞாயிறு போற்றதும் இவ்வரிகளில் ஞாயிறு எனும் சொல்லின் பொருள். கொஸ்டின் நம்பர் ஏழு, மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் இவ்வரிகளில் மாமலை சொல்லின் இலக்கணம் குறிப்பு. கொஸ்டின் நம்பர் ஏழு, மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் இவ்வரிகளில் மாமலை சொல்லின் இலக்கணம் குறிப்பு.
கொஸ்டின் நம்பர் எட்டு, அத்தி மலர் மாலையை அணிந்தவர்கள். கொஸ்டின் நம்பர் எட்டு, அத்தி மலர் மாலையை அணிந்தவர்கள். கொஸ்டின் நம்பர் ஒன்பது, நன்மாடங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு. கொஸ்டின் நம்பர் ஒன்பது, நன்மாடங்கள் என்பதன் இலக்கண குறிப்பு. கொஸ்டின் நம்பர் பத்து, பெரும்பாலும் வலசை போகும் பறவைகள். கொஸ்டின் நம்பர் பத்து, பெரும்பாலும் வலசை போகும் பறவைகள். கொஸ்டின் நம்பர் பதினொன்று, தமிழின் முதல் காப்பியம் எது? கொஸ்டின் நம்பர் பதினொன்று, தமிழின் முதல் காப்பியம் எது? கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற வரிகள் இயற்றியவர். கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, தென்திசை குமரியாடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற வரிகள் இயற்றியவர். கொஸ்டின் நம்பர் பதிமூணு, தற்போது வெகுவாக அழிந்து வரும் உயிரினம் எது? கொஸ்டின் நம்பர் பதிமூணு, தற்போது வெகுவாக அழிந்து வரும் உயிரினம் எது? கொஸ்டின் நம்பர் பதினாலு, சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? கொஸ்டின் நம்பர் பதினாலு, சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, காக்கைக்குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, காக்கைக்குருவி எங்கள் சாதி என்று பாடியவர் யார்? கொஸ்டின் நம்பர் பதினாறு, உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய பறவை இனம் எது? கொஸ்டின் நம்பர் பதினாறு, உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யக்கூடிய பய பறவை இனம் எது? கொஸ்டின் நம்பர் பதினேழு, பறவைகள் பற்றிய படிப்பு. கொஸ்டின் நம்பர் பதினேழு, பறவைகள் பற்றிய படிப்பு. கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, உலக சிட்டுக்குருவி நாள் என்று என்று கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, உலக சிட்டுக்குருவி நாள் என்று கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர்.
கொஸ்டின் நம்பர் இருபது, கிழவனும் கடலும் the old and the sea என்ற நூல் ஆசிரியர். கொஸ்டின் நம்பர் இருபது, கிழவனும் கடலும் the old and the sea என்ற நூல் ஆசிரியர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, பறவை இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, புல் இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு, புல் இச்சொல்லிற்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, சரணாலயம் என்பதன் வேறு பெயர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூணு, சரணாலயம் என்பதன் வேறு பெயர். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு, சரியான தொடரை கண்டறிக. கொஸ்டின் நம்பர் இருபத்தி நாலு, சரியான தொடரை கண்டறிக. இதில் வந்து அந்த ஆப்ஷனில் ஒரு சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கணும். அந்த சென்டென்ஸ் தான் பாருங்கள். அது கரெக்டான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஜம்பிங்கோடு இருக்கும், அதில் எது கரெக்டான ஆன்சரோ கமெண்ட் பண்ணுங்கள். கொஸ்டின் நம்பர் இருபத்தி அஞ்சு, தவறான இணைய தேர்வு செய்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தஞ்சி, தவறான இணைய தேர்வு செய்க. ஓகே, நம்ம இன்றைக்கி ஆறாம் வகுப்பு பொதுத்தமிழில் இயல் இரண்டில் முக்கியமான இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸை நம்ம பார்த்துட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்து இது மாதிரி வீடியோ போடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதோட பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் WHATSUp GROUP லிங்க்கை வச்சுருக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் நான் இதோட பிடிஎஃப்பை நான் உங்களுக்கு போட்டுறேன். அடுத்து ஒரு நல்ல டாபிக் நல்ல வீடியோவோட கண்டிப்பாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நல்லா படிங்க. Thank you.